அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நான் கோடீஸ்வரன், என்னிடத்தில் நிறைய பொருளாதாரம் இருக்கிறது, நான் நிறைய படித்தவன், என்னுடைய குடும்பத்தில் ஆலிம்கள் இருக்கிறார்கள், என்னுடைய மகன் டாக்டர், என்னுடைய மகள் டாக்டர், என்னிடத்தில் நிறைய பொருளாதாரம் இருக்கிறது, எனக்கு சமூக செல்வாக்கு இருக்கிறது, எனக்கு எந்த சோதனையும் வந்துவிடக் கூடாது என்று நாம் நினைப்பது மிகப்பெரிய தவறாகும். உலகம் என்றால் அது சோதனை களம்தான். அதிலும் குறிப்பாக மூமின்களுக்கு உலகம் சோதனை களம்தான். பல கோணங்களிலும் அல்லாஹு தஆலா சோதனைகளை தந்து கொண்டே இருப்பான். இந்த நேரங்களில் நாம் நிதானமாக இருக்க வேண்டும். இந்த யதார்த்தத்தை, இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டால் சிக்கலே இல்லை. சோதனைகள் அல்லாஹ்வுடைய சுன்னத். அல் இப்திலாஉ சுன்னத்துல்லாஹி ஃபில் கவுன். இந்த பிரபஞ்சத்தில் அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னா சோதனை என்பதை நாம் ஈமான் கொண்டு விட்டால் அல்லாஹ் கண்டிப்பாக ஈமான் அதிகரிக்க அதிகரிக்க என்னை சோதிப்பான் என்பதை நம்ம புரிந்து கொண்டு விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் இந்த உலகத்தில் சோதனைகளுக்கு மத்தியில் நிம்மதியாக வாழலாம். சஹாபாக்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். சோதனைகளுக்கு மத்தியில் தான் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். நிம்மதி என்பது சோதனை இல்லாத லைஃப் அல்ல. நம்ம என்ன நினைக்கிறோம் என்றால் நிம்மதி என்றால் சோதனை இருக்கக்கூடாது என்று. சோதனைகளுக்குள் மத்தியில் உள்ளம் அமைதியாக இருப்பதுதான் நிம்மதியாகும். உள்ளம் எப்போது அமைதியாகும் என்றால் சோதனை என்பது அல்லாஹுடைய ஒரு சுன்னத் என்பதையும், அல்லாஹு தஆலா யார் கொள்கையில் உறுதியாக இருக்கிறார், யார் கொள்கையில் அரைகுறையாக இருக்கிறார் என்பதை அறிய விரும்புகிறான், இதற்காகத்தான் அல்லாஹ் சோதிக்கிறான் என்பதையும் புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த சோதனைகளுக்கு மத்தியிலே நிம்மதியாக இருக்க முடியும். சோதனையிலிருந்து நீங்கள் விரண்டோட முடியாது. நாம் யாருமே சோதனையிலிருந்து விரண்டோட முடியாது. சோதனை அல்லாஹ் சொல்லும் போது வல நபுலு வன்னக்கும் என்று சொல்கிறான். 2வது அத்தியாயம் 155வது வசனம். நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். படைத்தவனுடைய ஒரு எச்சரிக்கை இது, அல்லது ஒரு வாக்குறுதி. சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும், வடிவங்கள் வித்தியாசப்படும், வரக்கூடிய வழிமுறைகள் வித்தியாசப்படும், ஆனால் சோதனை இருந்து கொண்டே இருக்கும். பிள்ளைகளின் மூலம் சோதிப்பான், மனைவியை கொண்டு சோதிப்பான், எல்லாம் Qur'an இல் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். பொருளாதாரத்தின் மூலம் சோதிப்பான், நோய்களை கொண்டு சோதிப்பான், குடும்பத்தினரை கொண்டு சோதிப்பான், தலைவர்களை கொண்டு சோதிப்பான், நண்பர்களை கொண்டு சோதிப்பான். எல்லா வழிகளிலும் சோதனை வரும். ஆனால் இந்த சோதனைகள் எல்லாமே அல்லாஹ்வுடைய சுன்னத் என்பதை அறிந்து நாம் அந்த சோதனையில் பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமை என்றால் என்ன? ஷிர்க்குக்கு போய்விடக்கூடாது. இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் சிலருக்கு அல்லாஹ் குழந்தையை கொடுப்பான், சிலருக்கு குழந்தையை கொடுக்க மாட்டான். குழந்தை கிடைக்காதவர்கள் அவங்களோட பிரச்சனை அது.
குழந்தை கிடைக்காத அவங்களோட பிரச்சனை இல்லை, அது படைத்தவன் அப்படித்தான் படைத்திருக்கிறான். நம்முடைய சமுதாயம் தான் பிழையாக அணுகுகிறது. குழந்தை இல்லாதவனை விமர்சனம் செய்வதும் கேவலமாக பார்ப்பதும். உனக்கு குழந்தை கிடைத்தது என்பது உன்னுடைய திறமையா? இல்லை. அல்லாஹ் நாடியதனால் உனக்கு குழந்தை கிடைத்தது, அல்லாஹ் நாடியதனால் அவருக்கு குழந்தை கிடைக்கவில்லை. குழந்தையை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது யஹபு லிமன் யஷாஉ இனாசன் வ யஹபு லிமன் யஷாஉ ஸுகூர். அவன் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை அன்பளிப்பாக கொடுக்கிறான், நாடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளை அன்பளிப்பாக கொடுக்கிறான், நாடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் சேர்த்து கொடுக்கிறான். வயஜஅலு மன் யஷாஉ அகீமா. நாடியவர்களை அவன் குழந்தை இல்லாமல் ஆக்குகிறான். நீங்கள் தலைகீழாக நின்றாலும் சரி, மருத்துவம் உச்சகட்டத்திற்கு சென்றாலும் சரி, குழந்தை தரக்கூடாது என்று ரப்புல் ஆலமீன் நாடிவிட்டால் குழந்தை கிடைக்காது. இந்த நேரத்தில் தான் பொறுமை வேண்டும். பொறுமை வேண்டும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? வீட்டிலிருந்து அழுது கொண்டிருக்க சொல்லுகிறதா இஸ்லாம்? இல்லை. பொறுமை வேண்டும் என்றால் உன்னால் முடியுமானவரை நீ முயற்சி செய்து பார், அல்லாஹ்விடத்தில் உன்னுடைய காரியத்தை நீ ஒப்படைத்து விடு, அல்லாஹ் நாடியதுதான் நடக்கும் என்ற அந்த உறுதியோடு நீ இருந்து விடு, ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னும் சிலர் என்ன செய்கிறார்கள்? குழந்தை, உதாரணத்துக்காக பேசுகிறேன், குழந்தை இல்லை என்று சொன்னதும் ஒவ்வொரு கட்டமாக போய் கடைசியில டாக்டர் சொல்லக்கூடிய முறைகளில் ஒன்று இஸ்லாத்திற்கும் அதுக்கு சம்பந்தமே கிடையாது, இஸ்லாம் அனுமதிக்காத ஒரு முறையாக இருக்கும். டெஸ்ட் டியூப் பேபியில பல முறைகள் இருக்கின்றன. அதுல ஒரே ஒரு முறை மட்டும்தான் உலமாக்கள் அனுமதிக்கிறார்கள். என்ன முறை என்று கேட்டால், கணவனுடைய விந்தணுவையும் மனைவியுடைய சினை முட்டையையும் எடுத்து வெளியிலே கருக்கட்ட வைத்து மனைவியுடைய கர்ப்பப்பையில் வைக்கிறது. அந்த ஸ்டைலில் செய்யக்கூடிய இந்த டெஸ்ட் டியூப் பேபி என்பது கூடும். அது இல்லாமல் பல முறைகள் இருக்கிறது. கணவனுடைய விந்தணு உயிர் இல்லாமல் இருந்தால் வேறொருவருடைய விந்தணுவை எடுத்து மனைவியுடைய சினை முட்டையும் எடுத்து வெளியிலே கருக்கட்ட வைத்து மனைவியுடைய கர்ப்பப்பையில் வைப்பது, இது ஹராம். ஆனால் எப்படியோ எனக்கு ஒரு குழந்தை வேண்டும், இந்த சமுதாயத்தில் நான் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும், நானும் ஒரு குழந்தை பெற்றவர் என்று காட்ட வேண்டும் என்ற அந்த நிலை வந்து என்ன செய்கிறார்கள், கடைசியில இந்த ஹராமான ரூட்டை தேர்வு செய்வதை பார்க்கிறோம். அப்ப தோல்வி. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக நீங்கள் எடுக்கலாம். இதனால் இந்த சோதனைகள் அல்லாஹுடைய சுன்னத் என்பதையும் ஈமானையும் குஃப்ரையும் பிரித்தறிவதற்காக, கொள்கை உறுதியையும் கொள்கையில் உறுதி இல்லை என்பதையும் பிரித்தறிவதற்காகத்தான் அல்லாஹ் சோதனைகளை தருகிறான் என்பதை புரியாத காரணத்தினால் நிறைய பேர் மனநோயாளிகளாக மாறிவிடுகிறார்கள்.
புலம்புறாங்க, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ். இதை வைத்து இன்னும் ஒரு கூட்டம் தொழில் செய்ய ஆரம்பித்து விட்டது, கவுன்சிலிங். இப்ப கவுன்சிலிங் என்றால் பெரிய ரேட். இப்ப கூட்டம் கூட்டமாக மக்கள் போய் கொண்டிருக்கிறார்கள் கவுன்சிலர்களிடத்திலே. அல்லது யாரையாவது பார்த்தால் எனக்கு கவுன்சிலிங் செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். ஏன், எங்கே உங்களுடைய கொள்கை போய்விட்டது? மிகப்பெரிய கவுன்சிலிங் தான் நமக்கு இஸ்லாம் தந்திருக்கக்கூடிய பிரார்த்தனை. மனதில் இருக்கக்கூடியதை படைத்தவனோடு பகிர்ந்து கொள்வது. அதுவும் அந்த படைத்தவன் எப்படிப்பட்டவன்? உத்ஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு தருவேன் என்று வாக்குறுதி தரக்கூடியவன். மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப் அலைஹி, என்னிடம் கேட்காதவன் மீது நான் கோபப்படுகிறேன் என்று சொன்ன படைத்தவன். அந்த ரப் அவனோடு பேசுகிற வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி தருகிறான். சுஜூதில் இருக்கும் போது பேசு, உன்னுடைய அத்தேயாத்தின் இறுதி பகுதியிலே பேசு, இரவிலே எல்லோரும் தூங்குகிற நேரத்தில் இரவின் மூன்றாவது பகுதியில் நான் கீழ்வானத்திற்கு வருவேன், இறங்குவேன். அந்த நேரத்தில் நீ என்னிடம் வந்து கேள், உன்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுகிறேன். அந்த ரப்போடு நாம் மனம் விட்டு பேசினால், பேசும்போது எப்படி பேச வேண்டும்? இன்னல்லாஹ லா யக்பலு துஆ அன் கல்பின் காஃபிலின் லாஹின். கேர்லெஸ்ஸாக பொடுபோக்காக இருந்து கொண்டு பிரார்த்திக்கிறவனுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்போ மனதை ஒருநிலைப்படுத்தி நீ பிரார்த்தனை செய். அது மட்டுமல்ல, இதா நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டால், யா அல்லாஹ் நீ விரும்பினால் கொடு, விரும்பினால் தா என்று அல்லாஹ்விடத்தில் கேட்காமல், ஃபல் யஅஸிமில் மஸ்அலா, கேட்கும் போது யா அல்லாஹ் உன்னை தவிர நான் போவதற்கு வேறு வழியே எனக்கு கிடையாது, நீ தான் என்னை படைத்தவன், நீ குன் என்றால் இந்த உலகத்தில் எல்லாம் நடக்கும், நீ அலா குல்லி ஷைஇன் கதீர், நீ சொல்லிவிட்டால் நீ எல்லாவற்றுக்கும் சக்தி உள்ளவன், எனவே உன்னிடத்தில் உன்னுடைய அடியானாக நான் வந்து நிற்கிறேன், யா அல்லாஹ் எனக்கு கொடு என்று நீ உறுதியாக கேளு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். இந்த முறையை நம்ம மிஸ் பண்றோம். தாயத்தை அணிகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு. என்னன்னு கேட்டா பிரச்சனை, நூல் கட்டுகிறார்கள், தாயத்தை அணிகிறார்கள். முஸ்லிமான இந்த முஸ்லிம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற வியாபாரிகளிடம், இந்த மாந்திரிகர்களிடம் போய் இந்த ஷிர்கை செய்கிறார்கள், அல்லது கோயில்களுக்கு போய் அங்கிருக்கிற பூசாரிகளிடம் போய் இந்த நூலை கட்டி கொண்டு வருகிறார்கள். யாரிடத்தில் போனாலும் மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக், தாயத்தை கட்டுகிறவன் ஷிர்கை செய்து விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஷிர்க் தெளிவான ஷிர்க், ஈமான் போய்விடுகிறது. ஆக சோதனை இந்த உலகத்தில் இருந்து கொண்டே இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சோதனையில் பொறுமையாக இருந்தால் மறுமையில மகத்தான வெற்றி இருக்கிறது.
ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த உலகத்தில் சோதனைகள் கம்மியாக அல்லது சோதனைகள் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் மறுமையில் சோதிக்கப்பட்டவர்களுக்கு கூலிகள் கொடுக்கப்படும் போது கை சேதப்படுவார்களாம். திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் சோதனைகள் இல்லாமல் இருந்தவர்கள் அல்லது சோதனைகள் இருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் மறுமையிலே சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலியை பார்த்துவிட்டு கை சேதப்படுவார்கள். எப்படி கை சேதப்படுவார்கள்? அதையும் சொல்றாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். இந்த உலகத்தில் இரும்பு கத்தரிக்கோள்களால் நம்முடைய உடம்பு வெட்டப்பட்டிருக்க கூடாதா? இரும்பு கத்தரிக்கோள்களால் நம்முடைய உடம்பு வெட்டப்பட்டிருக்க கூடாதா என்று அவர்கள் கை செய்யப்படுவார்கள் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஏனென்றால் மறுமையிலே சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர்களுக்கு அப்படி நிறைய வெகுமானம் இருக்கிறது, நிறைய கூலி இருக்கிறது. இந்த உலகத்தில் சோதனை வர வர பாவங்கள் குறைந்து கொண்டே போகும், பாவங்கள் அழிக்கப்படும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு முள்ளு காலில் குத்திட்டால் அதற்கே ஒரு பாவம் அளிக்கப்படுது. அப்ப பெரிய சோதனைகள் வந்தால் அதற்கேற்ப பாவங்கள் அளிக்கப்படும். சிலர் கடுமையாக சோதிக்கப்பட்டு நடந்து செல்வார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கடுமையான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு நடந்து செல்வார்கள், அவர்களில் எந்த பாவமும் இருக்காது, எல்லா பாவமும் அழிந்துவிடும். இப்ப நிறைய சோதனை வந்தால் சந்தோஷப்படும். நம்முடைய பாவங்களை அல்லாஹு தஆலா அழிக்கிறான். அதிலும் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் Qur'an இல் சொல்லிவிட்டான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. ஒரு ஆத்மாவை அதன் சக்திக்கு மீறி அல்லாஹ் கஷ்டப்படுத்த மாட்டான். சோதனையை தந்தாலும் நம்முடைய சக்திக்கு மீறி சோதனை தர மாட்டான். பொறுத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் சோதனையை தருவான். நம்மளிடம் இருக்கிற அறியாமை தான் நம்ம அதை பெருசுபடுத்துறோம், அலட்டிக் கொள்கிறோம். அல்லாஹு தஆலா சோதனைகளை தந்து பாவங்களை அளிக்கிறான், மறுமையில் மகத்தான கூலிகளை தருகிறான். உண்மையிலேயே நம்முடைய நம்பிக்கை என்ன? இந்த உலகம் அழிந்து விடக்கூடியது, இந்த உலகம் தற்காலிகமானது, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது.